தமிழ் கடவுளான முருகரை வைத்து தமிழக மக்களை ஈர்க்கும் ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து மதுரையில நடக்க இருக்க அந்த முருகன் தமிழ் மாநாடு, இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ் மக்களை முருகரின் மூலம் குறிவைக்கிறதா பாஜக அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் அவருடைய நோக்கம். ராமனை வைத்து குறிவைத்து பார்த்தார்கள் அவர்கள் வடக்கே.
அது வடக்கில்
அது ராமன் வடக்கே வெல்லுகிறான், தமிழ் கடவுள் முருகன். ஆகவே ராமனும் நல்ல பாத்திரம் தான். என்னுடைய கருத்து. இந்து என்ற பெயரை திரட்டுவது. இந்து மதத்தின் தலையாய கடவுள்களில் முருகன் ஒருவன். இந்து மதத்தை கொண்டாடுகிற நாங்கள் போய் முருகனை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் பிஜேபியின் மீது அவர்களுடைய பார்வை திரும்பாதா முருகனின் வழியாக என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதற்குள்ளே ஒரே ஒரு ஆரியர் ஞானசம்பந்தர் இருந்தார், அவரும் சைவராக மாறிவிட்டார். ஆகவே நான் சொல்லுகிறேன், இந்த அரசாங்கத்திற்கு அறிவில்லை. இப்பொழுது இருக்கிற திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு அறிவில்லை. இல்லாவிட்டால் அது தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று பெயரை மாற்றிவிடும். மாற்றிவிட்டாலே அவன் அந்த பக்கம் நின்று விடுவான். உங்களுடைய முறைப்படி தொழுங்கள், எல்லாமே செய்யுங்கள், அதெல்லாம் ஒன்றும் தப்பில்லை. இவனுக்கு இரையாகாது. இவன் நான் அங்கே போய் கறி வைத்து கொண்டு சாப்பிடுவேன், ஆட்டுக்கறியை வெட்டி வைத்து சாப்பிடுவேன் என்று நீ சொன்னால் அவன் முருகனுடைய மலையினுடைய தூய்மை கெடும் என்று சொல்லுவான். என்ன நீ இந்துன்னு சொன்னீங்கன்னா என்னையும் சேர்க்கிறாய் நீ உள்ளுக்குள்ள, உன்னோட சேர்ந்த இல்லைனா நீ வந்து வேத மதம், அதுக்கு பேர் இந்து மதம்னா நீ இந்து மதம்னு வச்சுக்க. நாங்கள்லாம் சைவ மதம், வைணவ மதம்.
முருக பக்தர்கள் மாநாடு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பழனியில சேகர் பாபு அவர்கள் வந்து முருகருக்கு ஒரு விழா எடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து தமிழகத்துக்கு வருகை புரிந்த அமித்ஷா அவர்களும் முருகருக்கு வணக்கம் போட்டு தமிழ் கடவுளான முருகரை வைத்து தமிழக மக்களை ஈர்க்கும் ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து மதுரையில நடக்க இருக்க அந்த முருகன் தமிழ் மாநாடு, இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ் மக்களை முருகரின் மூலம் குறிவைக்கிறதா பாஜக அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் அவருடைய நோக்கம். ராமனை வைத்து குறிவைத்து பார்த்தார்கள் அவர்கள் வடக்கே.
அது வடக்கில்
அது ராமன் வடக்கே வெல்லுகிறான், தமிழ் கடவுள் முருகன். ஆகவே ராமனும் நல்ல பாத்திரம் தான். என்னுடைய கருத்து. ராமாயணம் 2000 3000 ஆண்டுகளாக மனித குலத்தையே நெறிப்படுத்தி இருக்கிறது. தமிழ் மக்களும் அந்த அளவுக்கு அந்த இதிகாசத்தால் நெறிப்படுத்தப்பட்டார்கள் என்பதனாலே தான் கம்பனே அதை எடுத்துக்கொண்டு மிக விரிவாக அதைவிட சிறப்பாக காவியம் படைத்தான். ஆகவே நான் சொல்கிறேன், டால்ஸ்டாய் எழுதிய ரீசரக்ஷனாக இருந்தாலும் வால்மீகி எழுதிய ராமாயணமாக இருந்தாலும் எது இருந்தாலும் மனித வாழ்வை சீர்மைப்படுத்தக்கூடிய தன்மையுடைய இதிகாசங்கள், நாவல்கள் எல்லாமே வர வேண்டும். அவையெல்லாம் நாம் படிப்பதினால் மனிதன் மேம்படுகிறான். அது ஒன்றும் தப்பானதை செய்யும்படி இது சொல்லவில்லை. தப்பை ராவணன் செய்தான், செய்த தப்பை முறியடித்து தர்மத்தை நிலைநாட்டினான் என்கின்ற செய்தி தான் நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகவே ராமன் என்பவன் வடக்கே தான் இருக்க வேண்டும், அது சமக்கிருத இதிகாசம் என்பது என்னுடைய கருத்தல்ல. நானே அதுக்கு ஒரு திறனாய்வு நூல் எழுதியிருக்கிறேன், எல்லைகள் நீத்த ராமகாதை என்று. It has no boundaries, எல்லைகளையெல்லாம் தாண்டி நிற்கின்ற மாபெரும் காப்பியம் அது என்று.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் ராமன் வடக்கே உள்ள கடவுள் தான். ராமர் கோயில் அங்கு கட்டுவார்கள், இங்கே ராமர் கோயிலே கிடையாது. இங்கே முருகன் பெரிய தமிழ் கடவுள் இருக்கட்டும். நான் சொல்லுகிறேன், முருகனிடம் இவர்கள் வந்ததற்கு காரணம் ராமனை சொல்லி இங்கே எடுபடாது. ராமனை கொஞ்சம் மோசமாக பெரியார் போன்றவர்கள் செருப்பால் வேறு அடித்து அவனை ரொம்ப நாசப்படுத்தி விட்டார்கள். அதனாலே முருகன் தமிழ் கடவுள். அதை 3000 ஆண்டுக்கு முன்னாலேயே அந்த திருப்பரங்குன்றத்து அடிப்படையிலேயே முருகன் மீது ஒரு சங்க இலக்கிய பாடல்கள் பாடப்பட்டிருக்கின்றன. ஆகவே அதை சொல்லி உள்ளே வருவோம் என்று நினைக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், கடவுள் நம்பிக்கையினுடைய அடிப்படை இப்போ அது முஸ்லீம்களுக்காக செய்கின்ற வேலை. அது இந்து என்ற பெயராலே எல்லோரையும் திரட்டுவது இவர்களுடைய நோக்கம். இந்து என்ற பெயராலே திரட்டுவது. இந்து மதத்தின் தலையாய கடவுள்களில் முருகன் ஒருவன். இந்து மதத்தை கொண்டாடுகிற நாங்கள் போய் முருகனை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் பிஜேபியின் மீது அவர்களுடைய பார்வை திரும்பாதா முருகனின் வழியாக என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். நான் ஒன்று சொல்லுகிறேன், தமிழனுடைய மதம் சைவம், தமிழனுடைய மதம் வைணவம், குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, இதுதான் தமிழனுடைய சமய முறை. நம்முடைய ஆதீனங்கள் இருக்கிறார்களே, திருவாடுதுறை, அந்த துறை, இந்த துறை, இந்த மதுரை, எல்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள்.
மதுரை.
தமிழனுடைய சமயம் சைவம் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு தைரியம் இல்லை. தமிழனுடைய சமயம் இந்து என்று அவன் சொல்லித் தருகிறான், ஆமா என்று அவர்கள் பேசாமல் இருக்கிறார்கள். அப்புறம் நீ தேவாரம் வச்சுட்டு வெளியிட்டால் என்ன, திவ்ய பிரபந்தம் வச்சுட்டு வெளியிட்டால் என்ன, நீ என்ன சொல்ல வேண்டும்? ரெண்டு நாகரிகங்கள் இந்தியாவை உருவாக்கின. ஒன்று வேத நாகரிகம், பிராமண நாகரிகம், ஆரிய நாகரிகம். இன்னொன்று தமிழனுடைய சிந்து சமவெளி நாகரிகம். ஆகவே எங்களுக்கு தனி சமயம் உண்டு, தனி மொழி உண்டு, தனி நாகரிகம் உண்டு. நாங்கள் சிறு கூட்டம் என்றாலும் நீ பெருங்கூட்டம் என்றாலும் விந்தியத்துக்கு தெற்கே வாழ்கிற நாங்கள் வேறு பண்பாடு உடையவர்கள். இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதில் எனக்கு இசை உண்டு, அதிலே பேச்சில்லை. அது ஒரு பெரிய நாடாக இருப்பதனால் சந்தை வளரும், பாதுகாப்பு உண்டு. சீனாவை எதிர்த்து நிற்பதற்கு பெரிய நாடு, நதிநீரை பங்கிட்டுக் கொள்ளலாம். அதனாலே இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும். இதுதான் பாரதியும் சொன்ன காரணம். ஆனால் இந்து மதம் என்ற ஒரு மதத்தை நம்முடைய சுதந்திர போராட்ட காலத்திலே தான் கண்டுபிடித்தார்கள். அதற்கு முன்பு இந்து மதம் இல்லை. வள்ளலாருக்கு இந்து என்று சொன்னால் யார் என்று தெரியாது, புரிகிறதா? வள்ளலாருக்கு இந்து என்று சொன்னால் தெரியாது, அவர் சைவம் என்று சொன்னால் தெரியும். ஆகவே நம்முடைய மதம் சைவம். இதை சொல்வதற்குரிய தெம்பு, நெஞ்சாங்குலையில் துணிவு நம்முடைய மடாதிபதிகளுக்கு இல்லை. இவர்களெல்லாம் சோத்தால் அடித்த பிண்டங்கள். 3000 4000 ஏக்கரை வைத்து கொண்டு சுகங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்களுடைய கடமையை அவர்கள் செய்யவில்லை. திருவாசகம் அச்சடித்து கொடுத்தால் போதாது, இதை சொல்லியிருக்க வேண்டும். நம்முடைய அரசாங்கம் ஒரு சோற்றால் அடித்த பிண்டம், சொந்த புத்தி இல்லாத அரசாங்கம். திராவிடம் பேசுகிற இந்த அரசாங்கம் இந்து சமய அறநிலையத்துறை என்று பெயர் வைத்திருக்கிறது. தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று பெயர் வைத்தால் RSS காரன் அந்த பக்கமே போய்விடுவான். இந்த மாநாடு நடத்துவதற்கு மந்திரிகள் வருகிறார்களே, RSS காரர்கள் வரமாட்டான். இது தமிழ்நாட்டில் எடுபடாது என்று முடிவுக்கு வந்து விடுவான். இந்த செய்வதற்கு முதலமைச்சருக்கு போதிய தெம்பும் இல்லை, தெளிவும் இல்லையே, அறிவு தெளிவும் இல்லையே. நான் கேட்கிறேன், இந்து மதம் எங்கே வந்தது தமிழனுக்கு? இந்து சமயங்கள் அறநிலையத்துறை என்று முட்டாள்தனமாக நீதி கட்சி காலத்தில் பெயர் வைத்தான். அவனுக்கு அது தெரியாது. அதற்கு பிறகு காங்கிரஸ்காரர்கள் ஆண்டார்கள், அவர்களுக்கு இதை பற்றி புரியாது. இப்படியே அது வழி வழியாக வந்து அண்ணா காலம் வரையிலும் சிந்திக்கப்படாமலே போய்விட்டது. நியாயமாக பெரியார் வந்து பார்ப்பானை ஒழிக்க வேண்டும் என்றால் கடவுளை பற்றி கொண்டு இருக்கிறான், ஆகவே கடவுளை ஒழித்தால் பார்ப்பானை ஒழிக்கலாம் என்று பெரியார் கருதியது தவறு. கடவுளையும் ஒழிக்க முடியவில்லை, பார்ப்பானையும் ஒழிக்க முடியவில்லை. தமிழன் கடவுளை விடமாட்டான். அவர் நீ இந்து இல்லை என்று சொல்லியிருந்தால் வேத மதம் அந்த பக்கம் போயிருக்கும், பார்ப்பனன் அந்த பக்கம் போயிருப்பான், நாம் சைவர்களாக இருந்திருப்போம். சைவ சமயத்தை நடத்தியவர்கள் தமிழர்கள். அதற்குள்ளே ஒரே ஒரு ஆரியர் ஞானசம்பந்தர் இருந்தார், அவரும் சைவராக மாறிவிட்டார். ஆகவே நான் சொல்லுகிறேன், இந்த அரசாங்கத்திற்கு அறிவில்லை. இப்பொழுது இருக்கிற திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு அறிவில்லை. இல்லாவிட்டால் அது தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று பெயரை மாற்றிவிடும். மாற்றி விட்டாலே அவன் அந்த பக்கம் நின்று விடுவான். நீ இதற்கு அனுமதி கொடுக்கலாமா வேண்டாமா, அவன் கூட்டம் கூடலாமா, தனி ரயில் விடலாமா, அதை எதிர்ப்போம், நம்மை கவிழ்ப்பதற்காக இதெல்லாம் இல்லை. அவன் இந்தியத்துக்கு வடக்கே நின்று விடுவான். என்னன்னா நம்முடைய இந்து மதம் என்ற சொல்லையே ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறான். இவனிடம் போய் நாம் எப்படி இந்து மதத்தை பரப்புவது என்று நினைப்பான். தமிழனுக்கு நாகரிகம் உண்டு, பண்பாடு உண்டு, மொழி உண்டு, இனம் உண்டு, எல்லாம் உண்டு. மதம் மட்டும் கிடையாது. மதம் என்பது சைவம், வைணவம். தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வை, அவன் அந்த பக்கம் போய்விடுவான். அங்கே வைத்துக் கொள்ளட்டும், அப்பொழுது நாம் வென்று விடலாம். இது போன்ற காரியங்களால் நடக்காது. இந்து கடவுள் முருகன் என்று சொல்ல வருகிறான். நீ இந்து மதம் என்ற வார்த்தையை அரசாங்கத்தில் வைத்திருக்கிறவையில் அவன் அப்படி சொல்லுவான் என்று சொல்கிறேன். உனக்கு புத்தி இல்லை, ஆகவேதான் அவன் தலை தூக்குகிறான் என்று சொல்கிறேன்.
இல்ல, பெரியாரை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி, இது வரைக்கும் திராவிடம் பேசிய ஒரு கட்சி
பெரியாருக்கே அது தெரியவில்லை என்று நான் சொல்கிறேன். பெரியாரே இந்து மதம் இல்லை நீ என்று சொல்லியிருக்க வேண்டும். இந்து மதம் என்பது வேத மதம், அது பார்ப்பன மேலாண்மையுடைய மதம். அந்த மதம் நம்முடைய மதம் இல்லை. ஆனால் நீ சைவ முட்டாள் என்று சொல்லலாம். அவர் விரும்புவார். அப்படி அறிவுடைய கடவுள் நம்பிக்கையாளெல்லாம் முட்டாள் என்பது அவருடைய கருத்து. அது அவருடைய கருத்து. நம்பாதவனை முட்டாள் என்று நாம் சொல்லிவிட்டு போகிறோம். அதை பற்றி ஒன்றுமில்லை. ஆனால் பெரியார் அதை செய்யவில்லை. அதனால இந்து மதம் போகவில்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அந்த அறிவு இல்லை. ஆகவே அவர்களும் இந்த பெயரை மாற்றவில்லை.
இல்ல. இவர்கள் வந்து முருகருக்கு விழா எடுத்தா தப்பு இல்லை. ஆனா இந்துத்துவ கொள்கையை வச்சு நாட்டை ஆள்கிற பாஜக முருகருக்கு விழா எடுத்தா அது தவறு.
ஏங்க, இதே நான் ஒன்று சொல்லுகின்றேன், நீ இந்து சமய அறநிலையத்துறை என்பதை தூக்கு, தானாக சங்கியெல்லாம் வடக்கே நின்று விடுவான். அவன் இங்கே வந்து இப்பொழுது சிறுபான்மையினருக்கு எதிராக அவன் அங்கே போய் நடத்துகிறான். வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே திருப்பரங்குன்றம் மலையிலே ஒரு முஸ்லீம் ஒருவர் அடங்கி இருக்கிறார். ஒரு மன்னர் 11ஆம் நூற்றாண்டில் 12ஆம் நூற்றாண்டில் அவர் அடங்கியிருக்கிறார். ஒரு பெருந்தன்மையான நம்முடைய மக்கள் முருகன் கோயில் மலையிலேயே அவரை அடங்க விட்டிருக்கிறார்கள். நான் இப்பொழுது சொல்லுகிறேன், இந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இவர்கள் அங்கே கசாப்பு சாப்பிடக்கூடாது, ஆடு வெட்டக்கூடாது, அங்கே போய் கறி சமைக்கக்கூடாது என்பதற்காக நான் சொல்கிறேன். அது திருப்பரங்குன்ற மலை என்பது 3000 ஆண்டு மலை. சங்க இலக்கியமே முருகனுக்காக உள்ள 6 படை வீடுகள் அது ஒன்று என்பதை ஒப்புக்கொண்டு பாடியிருக்கிறது. திருமுருகாற்றுப்படை என்பது 2500 ஆண்டுகளுக்கு முந்தியது. அது அந்த முருகனுக்காக பாடப்பட்டது தான். ஆகவே அது முருகனின் மலை என்பதும் பின்னால் 11ஆம் நூற்றாண்டில் ஒரு முஸ்லீம் ஞானி ஒருத்தர், அரசர் ஒருவர் அங்கே அடங்கி இருக்கிறார் என்பதும் நான் சொல்கிறேன். சைவம் புலங்கு பேசாமல் இந்த கறியை கொண்டு போய் அங்கே வச்சு திங்க வேண்டும் என்று பேசாதே, அப்புறம் சண்டை வரும். சண்டை வந்தால் இவனுடைய கூட்டம் பெரியது, உன்னுடைய கூட்டம் சின்னது, உன்னை அழித்து விடுவான். இதெல்லாம் உரிமை கோரினால் கேட்க மாட்டான். அது பழைய காலத்திலிருந்து திருப்பரங்குன்ற மலை என்பது திருமுருகாற்றுப்படை காலத்திலிருந்து முருகனுடைய மலை. ஆகவே அந்த மலையில் அடங்கி இருக்கிறார். அதுக்கு போகுங்கள், வாருங்கள், ஊதுவத்தி ஏற்றி வையுங்கள், உங்களுடைய முறைப்படி தொழுங்கள், எல்லாமே செய்யுங்கள். அதெல்லாம் ஒன்றும் தப்பில்லை. இவனுக்கு இரையாகாதீர்கள். இவன் நான் அங்கே போய் கறி வைத்து கொண்டு சாப்பிடுவேன், ஆட்டுக்கறியை வெட்டி வைத்து சாப்பிடுவேன் என்று நீ சொன்னால் அவன் முருகனுடைய மலையினுடைய தூய்மை கெடும் என்று சொல்லுவான். அது ஏற்கனவே இருந்து முருகன் மலை தான். ஆகவே இந்த சண்டைகளுக்கெல்லாம் முஸ்லீம் மக்களுக்கு நான் ஒன்று சொல்வேன், நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு வருகின்ற மக்களில் பெருவாரியான மக்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள், தமிழ்நாட்டு சைவ சமயம் வைணவ சமயத்தைச் சேர்ந்தவர்கள். எந்த வேறுபாடும் இல்லாமல் அந்த ஞானியை கடவுளாக வணங்குகிறார்கள். அந்த போக்கு நீடிப்பதற்கு வழிவகுக்க வேண்டுமே தவிர, நீ அங்கே போய் நான் ஆடு வெட்டுவேன் திருப்பரங்குன்றம் மலையிலே, அது என்னுடைய உரிமை என்று சொன்னால் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். அது உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. நான் சமய நம்பி சமயங்களின் வழியாக அரசு நடக்கக்கூடாது என்று கருதுகின்றவன் தான் நான். என்ன அரசுக்கு சமயம் இருக்கக்கூடாது. ஆனால் எந்த முறைகள் எந்த முறைகளோ இங்கே பெருவாரியான மக்கள் அவர்கள் பல ஆயிரம் ஆண்டுக்கு முந்திய மலை அது. இங்கே போய் ஆடு வெட்ட வேண்டாம். நீங்கள் உங்களுடைய சாமிக்கு ஊதுபத்தியை ஏற்றி வைத்து விட்டு வாருங்கள், வணங்குங்கள், என்ன துவா செய்யுங்கள், ஏதோ செய்யுங்கள். அதனால் இந்த சண்டைக்கு இவன் சங்கிகள் இழுக்கிறார்கள். சங்கிகளுக்கு நீங்கள் இரையாகாதீர்கள். நமக்கு நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு இவன் வருகிறானே என்பதிலே பெருமை அடையுங்கள். அங்கே ஆடு வெட்டவில்லை என்று நீங்கள் கருத வேண்டாம். இந்த சண்டை ஒன்றுமில்லாமல் போய்விடும். பிறகு இந்த மதுரையை குறிவைப்பதற்கு காரணம் இது இந்த அடிப்படையில் தான் குறிவைக்கிறார்கள். ஆகவே இந்த குறிவைப்புகளுக்கு இணங்காதீர்கள். எப்பொழுதும் முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாத மக்களும் தாயாய் பிள்ளையாய் பழகி வைத்திருக்கின்ற அந்த மண்ணில் அது நீடிப்பதற்கும், எவனாவது ஒருவன் ஒரு இடத்திலே இதை பொத்து விட்டு சண்டையாக்குவதற்கு முயல்கின்ற போது அதை தோற்கடிப்பதற்கும் நீங்கள் முயல வேண்டும். மல்லு கட்டக்கூடாது என்று நான் உங்களுக்கு உங்கள் மீது அன்புள்ளவன் என்கின்ற அடிப்படையிலே சொல்லுகிறேன்.
பாஜகவின் இந்த முருகர் மாநாடு தமிழகத்துல அவங்க கால் ஊன்ற உதவுமா சார்?
ஒன்றும் உதவாது. 5% தான் அவனுக்கு ஓட்டு. சும்மா எல்லாரையும் கையை முறுக்கி கூட்டணி சேர்த்து அன்புமணி எல்லாம் கூட்டம் சேர்த்துக்கின்னு போய் அவனுடைய ஓட்டையெல்லாம் எண்ணி எல்லாத்தையும் கூட்டி காட்டலாமே தவிர கோதுமை தமிழ் மண்ணில் விளையாது. பாஜக சங்கி இங்கே எடுபட மாட்டான். ஏனென்றால் ரெண்டு நாகரிகம்தான் உண்டு, ஒன்றுக்கொன்று எதிரான நாகரிகமாக வரலாற்றில் சொல்லப்படுகிறது. ஆனால் எதிராக இருக்க வேண்டிய தேவையில்லை. ஒன்று திராவிட நாகரிகம், அது தமிழ் சமயங்களை அடிப்படையாக கொண்டது. இன்னொன்று வேத நாகரிகம், அதுதான் இந்த சங்கிகளின் நாகரிகம், இந்து மதம். ஆகவே இந்து மதத்தினுடைய வளர்ச்சி என்பது பார்ப்பனிய மேலாண்மையினுடைய வளர்ச்சி. அவர்கள் நாங்கள் மேலே நீங்கள் கீழே என்பதை நாம் ஒப்புக்கொள்வதாகும். இந்து மதம் என்னுடைய மதம் இல்லை என்றால் அவன் நம்முடைய தலையிலே நம்முடைய கழுத்திலே குதிரை ஏற முடியாது. விவேகானந்தருக்கு தெளிவாக சொன்னார் மனோன்மணிய சுந்தரம்பிள்ளை. அவர் இந்து மதத்தினுடைய பெருமையெல்லாம் சொன்னார். அது அமெரிக்காவில் போய் சொல்லு, இங்கே வந்து சொல்லாதே, நாங்கள் இந்துக்கள் இல்லை என்றார் மனோன்மணிய சுந்தரம்பிள்ளை. விடவிடந்து போய்விட்டார். அதோடு இறங்கி போனவர் தான் விவேகானந்தர். அதற்கு பிறகு இங்கே வரவும் இல்லை, போகவும் இல்லை. அப்படி மனோன்மணிய சுந்தரம்பிள்ளை மாதிரி தெளிவான மனிதர்கள் இங்கே அரசாங்கத்தில் இல்லை, முட்டாள்கள் இங்கே மந்திரிகளாக இருக்கிறார்கள். அதனாலே அவர்களுக்கு தங்களுடைய சமயம் தமிழ் சமயம் என்பதே அவர்களுக்கு தெரியவில்லை, இதை எடுத்து சொல்ல தெரியவில்லை. ஆகவே நாம் தமிழ் சமயங்களாக இருப்போம். சிறுபான்மை மதங்கள், கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம், எந்த நான் சொல்கிறேன் பிராமணனையும் தனி மதமாக இருக்க இங்கே அனுமதிக்க வேண்டும். அது என்னுடைய புது கருத்து. அதாவது உன் மதம் வேத மதம், அவன் மதம் இஸ்லாம் மதம், அவன் மதம் கிறிஸ்துவ மதம், எங்களுடைய மதம் சைவம் வைணவம். இப்போ எல்லாரும் சேர்ந்துருப்போம். என்ன நீ இந்துன்னு சொன்னீங்கன்னா என்னையும் சேர்க்கிறாங்க உள்ளுக்குள்ள, உன்னோட சேர்ந்த இல்லைண்ணா, நீ வந்து வேத மதம், அதுக்கு பேர் இந்து மதம்னா நீ இந்து மதம்னு வச்சுக்க, நாங்கள்லாம் சைவ மதம் வைணவ மதம். ஆகவே நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கலாம். பிராமணன் வெளியேற்ற வேண்டிய 3% இருக்கிறான், அவனுடைய மதத்தை அவங்க வைத்து கொண்டு இருக்கட்டும். 8% முஸ்லீமும் இருக்கட்டும், 3-4% கிறிஸ்தவன் இருக்கட்டும். அப்படி தான் வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர இந்து மதம் என்று எங்களை கூடைக்குள் போட்டு அடைத்து எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கும் எங்களுடைய மதத்தை ஓய்ப்பதற்கும் உனக்கு எந்த உரிமையும் இல்லை. பார்ப்பன ஆதிக்கம் இந்தியாவை உருவாக்கிய 2 நாகரிகங்களில் நாங்கள் ஒரு நாகரிகம். இந்தியாவின் மாபெரும் தத்துவார்த்த கொள்கைகளில் உன்னுடையது ஒன்று, எங்களுடையது ஒன்று. ஆக இதெல்லாம் நான் சொல்லுகிறேன். பெரியார் தவறு செய்து விட்டார், இந்து இல்லை என்று சொல்லியிருந்தாலே அவன் ஒளிந்திருப்பான். தமிழனுக்கு இந்து இல்லை என்று சொல்லியிருக்க வேண்டும். அவன் சொல்ல தவறிவிட்டார். அவர் பார்ப்பான் ஒழிக பார்ப்பான் ஒழிக என்றால் அவன் இந்து மதத்தை கொண்டு வந்து நம்முடைய தலையிலே கட்டிவிட்டான். இந்து மதம் இருக்கின்ற வரையிலும் பார்ப்பனிய மேலாண்மை ஒழியாது.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கமான பதில் அளிச்சதுக்கு நன்றி.